செட்டியாரே உட்கார. இப்படி
சின்ன, எனக்கு வேற வேலை இருக்கு, போயிட்டு பிறகு வாரேன்.
உட்கார இப்படி.
சின்ன, உன்னை ரொம்ப நாளாச்சு பார்த்துட்டு போலான்னு வந்தேன். இது என்ன வேலை?
இது ஒரு வேலை. இருங்கோ, இன்னும் கொஞ்சம் தான் பாக்கி. இந்த வந்துட்டேன்.
சின்ன சின்ன, கையில கீழ பட போகுதுங்கிறேன், வச்சிடுங்கிறேன்.
அது கையில பட்டாலும் சரி கியில பட்டாலும் சரி, நான் என்ன வாங்கின கடனை கொடுக்காதனா?
எவன் சொன்னான்? உன்னை போல நானே உள்ளவன் எங்க இருக்கிறான்?
இந்த புது பணக்காரனுங்க என்ன என்னமோ தாறுமாறா பேசுறாங்களா, முள்ள மாறி உடுக்கி மாறினாங்களாமே, என்ன ஜெயில வச்சாம விடமாட்டேன்னாங்களாமே. என்னையா கங்காச்சியாருக்கு நிலத்தை விலை பேசிக்கிட்டு இருக்க, அந்த பாவிக பாதி விலைக்கு கேட்கிறான். அதுக்கும் சரியில்லை. அவனுக்கு தான் இந்த அந்த ஏமாத்திக்கிட்டு இருக்கான். அதுக்குள்ள என்ன தாறுமாறா பேசுனா அந்த கடவுளுக்கு தான் அடுக்குமா?
பழனி அப்பா, எந்த வடுவா சொன்னா அவனை என்கிட்ட சொல்லு, நான் பாத்துக்கிறேன்.
இந்த உசுர் என்ன வெள்ள கட்டியா? ஒவ்வொருத்தையா தீர்த்து விட்டு என் உசுரையும் விட்டுக்கிறேன்.
சின்ன, இரு இரு இரு, வாண்டாம். உன்னை போல நானே உள்ளவன் எங்க இருக்கிறான்? உங்க அப்பன் பேர சொன்னா இந்த உலகமே நடுங்கு. உன்னை தெரியாத சொன்ன வடுவாக்கு போனா போய் தர்றான். இந்தா பணம் வேணும்னா நான் தர்றேன். வசூல் பணம் 300 சொல்றேன், இதை வச்சுக்கோ. ஐயோ பயந்து வருது, அரிவாளை கீழே வச்சிரு. வாண்டாம் வாண்டாம், புள்ள குட்டிக்காரன் பொறுத்துரு.
பணம் யாருக்கு வேணும், காசு யாருக்கு வேணும்? இப்படி கொடு. எவ்வளவு?
ரூபா 300 சொல்ற.
எப்ப வேணும் கண்டிப்பா சொல்லும்.
10 மாதம் ஆனாலும் சரி, 10 வருஷம் ஆனாலும் சரி, பதறாத கூட வாங்கிக்கிறேன். அப்போ நான் போயிட்டு வர்றேன்.
செட்டியாரே, பொறுத்திருந்தா மறக்க மாட்டேன். அடிக்கடி வரணும்.
வர்றேன். வாங்க வாங்க, இதான் சின்ன வீடு.
என்ன புருஷன்
தெரியாதுங்க, இப்பதான் வெளியில போனாரு. இப்பதான் இந்த வந்துட்டாரு.
இன்னைக்கு உன் மொத போச்சு, செத்து போச்சு. நடந்ததை ஒழிக்காம சொல்லு, மறைச்சா உன் எலும்பு நோங்கிடும்.
ஏட்டையா, இப்படி குந்துங்கோ, நீங்களே கேளுங்க உங்களை ஏன் கூட்டிக்கிட்டு வந்தாருன்னு. அப்புறம் நான் ஒன்னையும் விடாம ஒழிக்காம சொல்றேன்.
ஏய் செட்டியாரே, நடந்தது சொல்லும்.
அட பாவி பலியாரா, கத்தி எடுத்து சுவாட்டிக்குன்னு என் கழுத்தை அறுக்க வந்தியே. நான் பயந்து உலகி செஞ்சு செஞ்சுன்னு செஞ்சு ஓடி போய் ஏட்டையாவை கூட்டிக்கிட்டு வந்திருக்கேன். இப்ப செட்டியாரே கேளு நான் சொல்றேன், மறுவாதியா பணத்தை கொடுத்துட்டு ஏட்டையா காலில் உளுந்து கும்பிடு, இல்லாட்டி நடக்கிறது நடக்கும்.
ஏட்டையா, நீங்களே சொல்லுங்க, கடன் கொடுத்தா என்கிட்ட கேட்கிறதா, என் பொண்டாட்டி கிட்ட கேட்கிறதா? அடிக்கடி நான் இல்லாத போது வீட்டுக்கு வர்றானுங்க, அதனால இனிமேல வந்தா வெட்டி போடுவேன்னு சொன்னேன். நியாயமா இல்லையா?
ஏ செட்டியாரே, இப்படி செய்யலாமா? இது நியாயமா?
அடப்பாவி, கத்திய காமிச்சு பணத்தை வாங்கிக்கிட்டு என்ன கண்டபடியெல்லாம் பேசுறியா?
பணமா யாருக்கிட்ட எப்ப வாங்குறேன்? இல்லவே இல்லை. அட பாவி, ஏன் இப்படி பொய் சொல்ற? உன் தலை இன்னும் மொட்டையா போக. சாமி, நீங்க வேணும்னா என் வீடு பூரா சோதனை போட்டு பாருங்க.
என்னடா சத்தம் போடுற? உன் வீடு பூரா சோதனை போடுங்க, உள்ளதை சொல்லு, உதப்படாத.
சாமி, நீங்க எங்க வேணும்னாலும் சோதனை போட்டுக்குங்க. பணம் இருந்தா என்ன வெட்டு போடுங்க. அப்படி இல்லைன்னா என் மேல யாரு பழி போட்டாங்க அவங்க நீங்க என்ன செய்யணுமோ செய்யுங்க.
ஏய் சின்ன, உன் வீடு முழுக்க சோதனை போடணும். ஏய் பழனி, மாட்டுக்கொட்டாய் போய் சோதனை போடு. 21 வீடு முழுக்க போய் சகலம் சோதனை போடு.
மகமாயி, நாங்க ஒரு பாவத்தையும் அறியலையே, எங்க வீட்டுல வந்து சோதனை போடுறாங்க. நீதான் அவங்களுக்கு ரெண்டு பேரும் என்ன கொடுக்கணும்.
என்ன கொடுக்கறதும் சீயக்கா கொடுக்கறதும் இன்னும் கொஞ்ச நேரத்துல தெரியும்.
ஏ சின்ன சாமி கொண்டா.
அதுக்கு சாவியே கிடையாதுங்க.
கிடையாதா?
ஐயோ, பெட்டி உடைக்காதீங்க, இந்தாங்க சாவி.
சரி கொண்டா.
சாமி பாத்தீங்களா? பாத்தீங்களா?
நீங்க
இது
மரியா
அட பாவிகளா, அட பாவி, ரெண்டாயிரம் பணம் பணம் என் குடிய கெடுத்து போட்டீங்களாப்பா. என் கோமத்தி, நான் செத்தாலும் சரி உன்னை நான் கொத்தாம விட மாட்டேன். சாமி சாமி, எவ்வளோ செல்லி, எனக்கு தெரியும், எனக்கு தெரியும் இப்படி நடக்கும் சாமி. பாத்தீங்களா அநியாயத்தை? பாத்தீங்களா இப்படி நடக்கும் எனக்கு தெரியும். எவ்வளோ நான் கடன்காரங்களுக்கு பதில் சொல்ல மாட்டேன், நான் அப்பா வீட்டுக்கு போறேன்னு சொன்னியே, கண்டாலும் இல்லை. ஏமாத்தி விட்டியே, ஏமாத்தி விட்டியே, ஏமாத்தி விட்டியே, ஏமாத்தி விட்டியே மூதேவி. இப்ப எந்த அப்பா வீட்டுல இந்த கோமதியை ஒழிச்சு வச்சேன்? சாமி என்னால தாங்க முடியல, எனக்கு மயக்கம் வருது, மண்டை குத்துது, நான் கொண்டு விடுவேன் அவளை. எந்த அப்பா வீட்டுல அதையே போறேன் போறேன் இல்லையே, அனுப்பு அனுப்பு இல்லையே. இப்ப என்ன அனுப்புறேன். எசமா, நீங்க என்ன என்ன செஞ்சாலும் சரி, இவங்களே வெட்டி சங்காரம் பண்ணாத நான் கூட மாட்டேன்.
பொறு பொறு, அவசரப்படாத. இந்த பால் போனவங்களுக்காக நீ ஏன் உயிரை விட போற? செட்டி, பணத்தை கொடுத்து பணத்தை வாங்குறதா அவன் வீட்டுல வந்து இப்படி அக்கிரமம் செய்கிறதா?
పుట్టవద్దు పుట్టవద్దు అంతా నేను சொல்றேன்.
போடா இது.
నేను వచ్చినా వచ్చి ఈ చెల్లి నన్ను உள்ளே పిలిచింది. నేను లోపల వచ్చి పురుషు ఎంగేன்னு கேட்டேன். కదవుని మూసింది. తోడుతోని కదవు పట్ల శబ్దం కేட்டது. చెల్లి అయ్యో స్వామి இந்த కుట్టిలో ఒளிందింగో అనింది. నేను ఒளிందుకిட்டேன். అంతే, వేరే ఒకటి లేదు. సత్యమైన వార్త ఇది దేవరా.
மகா யோகியனை போல சத்தியம் செய்துட்டியே, இப்ப சின்ன மானம் கட்டுறதுக்கு என்ன சொல்ற?
சொல்றது என்ன பேசமா, இவன் பொஞ்சாதி புல்லு குட்டி மாம மச்சான் எல்லாரையும் நான் கூட்டிக்கிட்டு வந்து இவன் மானத்தை வாங்காத விட மாட்டேன். ஆமா, இவன் தூக்கு போட்டு சாகணும்.
இவன் எனக்கு வேண்டாம் வேண்டாம், அவனையே கூட்டிட்டு போக சொல்லுங்க. கூட்டிட்டு போய் அவன் வீட்லயே வச்சுக்க சொல்லுங்க.
தேவரா, அவன் என்ன கேட்டாலும் இస్తాను. నా మామగారుని బావగారిని கூப்பிட வேண்டாம்னு சொல்லேண்டி.
நல்லா இருக்கு உங்க நியாயமெல்லாம். செட்டியாரே, நீர் என்ன சொல்றீர்?
ஏட்டையா, என்ன ஒண்ணும் கேட்க வேணாம். நீங்க எப்படி சொல்றீங்களோ அப்படி நடந்துக்கிறேன். மறுக்க அழிச்சு பேசுவேன்னு மாத்திரம் நினைக்காதீங்க. இது முக்காலும் சத்தியம், முருகனான சத்தியம்.
நான் உங்கள் ரெண்டு பேருக்கும் ஒரு பைசல் செய்ய போகிறேன். நீங்க ரெண்டு பேரும் சின்னானுக்கு கொடுத்திருந்த பணம் வந்துட்டதா ரசீது எழுதி கொடுக்க வேணும். நீ மட்டும் சின்னான் மான நஷ்டத்துக்கு ரூபா 1000 கொடுக்க வேணும். என்ன சொல்ற?
పగ ఇచ్చినాడు అని రసీదు ఇస్తాను. నా చెయ్యి డబ్బు లేదు, బయలు పోరాడు ఉంది. 1000 రూపాయలకి బదులుగా తీరి పెట్టుకుంటి.
நான் ரசீது மாத்திரம் தந்தா போதும் இல்ல,
ஓ, கலையத்தை உடக்கிய அதுக்கு காசு
அதுவும் தந்துடுறேன்.
சரி, ரசீது எழுதி கொடுங்க.
ரசீது புஸ்தகம் கொண்டு வரலையே நான்.
எழுதி கொண்டு வந்து கொடு. இனி எந்த காரணத்தை கொண்டும் சின்ன வீட்டுக்கு வரவே கூடாது.
నేను రాశాను
சொன்னது ஞாபகம் இருக்கட்டும்.
పోతాను.
போய் வாங்க. சின்ன, இதை வாங்கிக்கோ. கொடுத்தவர் பூமி ஆழ்வார்.
எசமா, எல்லாம் நீங்க கொடுத்த சொத்து. இதுல உங்களுக்கு ஏதாவது?
நீ சௌக்கியமாயிரு. என்னை போல் உத்தியோகஸ்தர்கள் உன்னை வந்து தேடும்படியா நடந்து கொள்ளாத. நான் வரட்டுமா?
எங்க ஞாபகம் உங்களுக்கு இருக்கணும்.
சரி, புறப்படு. 21.